மத்திய அரசாங்கம் புதிய ஜிஎஸ்டி வரியை அறிவிச்சிருக்காங்க. ஜிஎஸ்டி வரி டூ பாயிண்ட் ஓ செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அமலுக்கு வருது. ஸோ அதை பத்தின தகவல் தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படணும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்பு தெரிஞ்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஜிஎஸ்டி வரி டூ பாயிண்ட் ஓ என்னெல்லாம் சலுகைகள் வந்திருக்கு? நிறைய சலுகைகள் வந்து இந்திய அரசாங்கம் இந்திய மக்களுக்காக அறிவிச்சிருக்காங்க. நிறைய வரிகளை குறைச்சிருக்காங்க, நிறைய வரிகளை கேன்சல் பண்ணிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு பதிவா இருக்கும். பார்க்கும்போதே உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்ல நினைக்கிறேன். ஸோ வாங்க என்ன வரி சலுகையில கொடுத்திருக்காங்கன்ற தகவலை பார்க்கலாம். முதலாவது பாத்தீங்கன்னா hair oil, shampoo, toothpaste, soap, shaving கிரீமுக்கு விதிக்கப்பட்டிருந்த பதினெட்டு பர்சன்ட் வரியிலிருந்து ஐந்து சதவீதமாக குறைச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வெண்ணெய், நெய் உள்ளிட்ட பால் சார்ந்த பொருட்களுக்கு பன்னெண்டு பர்சன்ட்ல இருந்து அஞ்சு பர்சன்ட் சதவீதமா குறைச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா பெட்ரோல், டீசல், எல்பிஜி, சிஎன்ஜி கேஸ்கள் இது மாதிரி விஷயத்துக்காக பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டு சதவீதத்துல இருந்து பதினெட்டு சதவீதமா மாத்திருக்காங்க. மூன்று சக்கர வாகனங்களுக்கான ஜிஎஸ்டி வரி பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டுல இருந்து பதினெட்டு சதவீதமா குறைச்சிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா உயிர் காக்கக்கூடிய மருந்துகளுக்கு இனி ஜிஎஸ்டி வரியே இல்லைன்னு சுத்தமா ஜிஎஸ்டி வரியை கேன்சல் பண்ணிருக்காங்க மத்திய அரசாங்கம். அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஆயுள் மருத்துவ காப்பீடுகளுக்கு ஜிஎஸ்டி வரியை கேன்சல் பண்ணிருக்காங்க. மருத்துவ உபகரணங்களுக்கு பன்னெண்டு சதவீதத்துல இருந்து ஐந்து சதவீதமா குறைச்சிருக்காங்க. புகையிலை, பான் மசாலா, குட்கா போன்ற பொருட்களுக்கு நாற்பது பர்சன்ட் ஜிஎஸ்டி வரி அதிகரிச்சிருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா தேவையில்லாத பொருட்களுக்கு, போதை பொருட்களுக்கு நாற்பது பர்சன்ட் கிட்டத்தட்ட வரியை அதிகரிச்சிருக்காங்க. நல்ல வரவேற்கத்தக்க விஷயமா பார்க்கப்படுது. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா த்ரீ பிப்டி சிசி மற்றும் அதற்கு கீழான இருசக்கர வாகனத்துக்கு ஜிஎஸ்டி வரி இருபத்தி எட்டு சதவீதத்திலிருந்து பன்னெண்டு சதவீதமா குறைச்சிருக்காங்க. இதனால பைக் வாங்கக்கூடியவங்க ஈஸியா பைக் வந்து வாங்க முடியும். இன்னும் குறைவான சிசி இருக்கக்கூடிய பைக்லாம் எந்த அளவுக்கு விலை குறையும் பாருங்க, அந்த அளவுக்கு விலை குறையும். இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா டைப்பர், நாப்கின்ஸ், ஃபீடிங் பாட்டில், பாத்திரங்கள், தையல் இயந்திரங்களுக்கு பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி வரி பன்னெண்டுல இருந்து ஐந்து சதவீதமா குறைச்சிருக்காங்க. விவசாய இயந்திரமான டிராக்டர், டயர்ஸ் மற்றும் உதிரி பாகங்களுக்கான வரியை பதினெட்டுல இருந்து வெறும் ஐந்து சதவீதமா குறைச்சிருக்காங்க. இதனால விவசாயிகள் அதிகப்படியான பயன் பெறுவாங்க. பால், முட்டை, ரொட்டி, சப்பாத்தி போன்ற உணவுப் பொருட்களுக்கு ஜிஎஸ்டி வரி சுத்தமா வந்து நீக்கியிருக்காங்க. இதனால கண்டிப்பா ஏழை எளிய மக்கள் அதிகப்படியான பயனடைவாங்க. விவசாயிகளுக்கு பயன்படுத்தப்படும் இயற்கை பூச்சிக்கொல்லிகளுக்கு ஜிஎஸ்டி வரி பன்னெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமா மாத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம வேளாண்மை சார்ந்த இயந்திரங்களுக்கு ஜிஎஸ்டி வரி பன்னெண்டுல இருந்து ஐந்து சதவீதமா குறைச்சிருக்காங்க. சொட்டு நீர் பாசனம் மற்றும் தெளிப்பான்களுக்கு ஜிஎஸ்டி வரி பன்னெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமா குறைச்சிருக்காங்க. கேக், பிஸ்கெட் போன்ற பொருட்களுக்கான வரி பதினெட்டுல இருந்து ஐந்து சதவீதமா குறைச்சிருக்காங்க. இதனால நாம சாப்பிட பேக்கரி ஐட்டம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான வரி இருந்தது, அந்த வரி வந்து குறைய போகுது. இதனால அதிகப்படியான கேக்ஸ், ரொட்டி மாதிரி நிறைய விஷயத்தை வந்து நம்ம வாங்கி சாப்பிட முடியும். பாஸ்தா, மக்ரோனி, நூடுல்ஸ் போன்ற பொருட்களுக்கான வரி பதினெட்டு சதவீதம் வந்து ஐந்து சதவீதமா குறைச்சிருக்காங்க.
ஸோ சின்ன பிள்ளைங்களாம் அதிகப்படியாக விரும்பி சாப்பிடக்கூடிய அந்த நூடுல்ஸ், பாஸ்தா வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இனிமே விலை வந்து குறைய போகுது செப்டம்பர் இருபத்தி ரெண்டுல இருந்து. சர்க்கரை நிறமூட்டி சர்க்கரை கட்டிகளுக்கான விலை வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டுல இருந்து ஐந்து சதவீதமா குறையுது. ஸோ இதனால அதிகப்படியான மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு இனிப்புன்னு பார்த்தீங்கன்னா அது சர்க்கரை தான். ஸோ இந்தியாவில் இல்ல உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் அதிகமாக இனிப்புக்காக பயன்படுத்துற பொருள் சர்க்கரை. அது இந்தியாவில் அதிகமாக பயன்படுத்துறாங்க. அதை இந்தியாவில் அந்த சர்க்கரைக்கான வரியை வந்து குறைச்சிருக்காங்க, வெறும் ஐந்து சதவீதம் தான். இதனால சர்க்கரையோட விலை கண்டிப்பா குறையுங்க. A C, T V, monitor, project projector, பாத்திரம் கழுவும் இயந்திரங்களுக்கு ஜிஎஸ்டி வரி இருபத்தெட்டு சதவீதம் பன்னெண்டு சதவீதமா குறைச்சிருக்காங்க. இதனால எளிய ஏழை எளிய மக்களை பார்த்தீங்கன்னா ஏசி, டிவி இந்த மாதிரி விஷயத்தை வந்து ஆஹ் வந்து நம்ம பயன்படுத்த முடியும் என்ற விஷயமா பார்க்கப்படுது. சமைக்க தயார் நிலையில் உள்ள மீன்கள் மற்றும் பதப்படுத்தப்பட்ட மீன்களுக்கான வரி பன்னெண்டுல இருந்து அஞ்சு சதவீதமா குறைச்சிருக்காங்க. அதிகப்படியான மீன் இறைச்சியை வந்து நம்ம பயன்படுத்த முடியும். இது மட்டும் இல்லாம கல்வி சார்ந்த maps, charts, globe, note books, eraser, pencil உள்ளிட்டவர்களுக்கு ஜிஎஸ்டி வரி வந்து டோட்டலா, அதாவது பள்ளி பசங்களுக்கு படிக்கக்கூடிய அவங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களுக்கு உண்டான ஜிஎஸ்டி வரியை டோட்டலா கேன்சல் பண்ணிருக்காங்க. இதனால பென்சிலு, நோட் புக்ஸ் இது மாதிரி எல்லா விலையும் பார்த்தீங்கன்னா அதிரடியா குறைய டோட்டலா கேன்சலே பண்ணிருக்காங்க. ஸோ படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு எல்லா பொருளும் ஈஸியா கிடைக்கணும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுத்திருக்காங்க, ஒரு நல்ல விஷயத்தை மக்களுக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதிகப்படியான சலுகை இதன் மூலியமா இந்திய மக்களுக்கு கிடைக்க போடுது. நடுத்தர மக்களும் எல்லாம் அடித்தட்டுப்பட்ட மக்களும் வந்து பயன்பெறக்கூடிய விதத்துல இந்த ஜிஎஸ்டி வரியோட குறைப்பு உண்மையாவே இந்தியா ஃபுல்லாவே ஒரு வரவேற்கத்தக்கமான விஷயமா பார்க்கப்படுது. உண்மையாவே இந்தியா வந்து பாத்தீங்கன்னா ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய விதத்துல இந்திய அரசாங்கம் இந்த டூ பாயிண்ட் ஓ ஜிஎஸ்டி வரியான சலுகை திகழ்கின்றதுன்னு சொன்னா அதுல மாற்று கருத்தே இல்லைங்க. கண்டிப்பா ஒரு நல்ல விஷயத்த கொண்டு வந்திருக்காங்க, வரவேற்கத்தக்க கூடிய விஷயமா பார்க்கப்படுது. ஹேட்ஸ் ஆஃப் இந்திய கவர்மெண்ட்டுக்கு. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா இந்தியாவின் ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ என்ன விஷயம்லாம் செஞ்சிருக்காங்க, என்ன விஷயத்தெல்லாம் சலுகை கொடுத்திருக்காங்கன்ற கண்டிப்பா தகவல் உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். உங்க உங்களுக்கு தேவைப்பட்டா உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் நம்ம சேனல் பாக்குறீங்க சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படுத்த. மீண்டும் நல்ல ஒரு பதிவோடு நல்ல தகவல் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.